Good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அஞ்சாவது யூனிட், கடைசி யூனிட் வந்திருக்கோம். அதில் பன்னிரெண்டாவது பாடம் வணிக விலங்கியலின் போக்குகள் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, விலங்கினுடைய எதிர்கால விலங்கினுடைய எதிர்கால வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, மண்புழு வளர்ப்புனா என்ன, பட்டுப்புழு வளர்ப்புனா என்ன, தேனீ வளர்ப்பு மற்றும் அரக்கு பூச்சி வளர்ப்பு, அது மட்டும் இல்லாமல் நீர் உயிரி பயிர் வளர்ப்பு, நீர்வாழ் உயிரி வளர்ப்பு, விலங்கு வளர்ப்பு மற்றும் மேலாண்மை, இதெல்லாம் பற்றி நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா, பசித்தவனுக்கு மீனை கொடுத்தால் ஒரு நாள் உணவு தான். நான் மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தா அவனுக்கு வாழ்நாளெல்லாம் உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். விலங்குகளை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் தான் விலங்கியல் அப்படின்னு சொல்கிறோம். விலங்கியலை தன் வாழ்வில் பணியாக ஒருவன் ஏற்க விரும்பினால் அவனுக்கு எதிரே பார்த்திங்கன்னா விலங்கியலில் பல வகையான பிரிவுகள், வேலைவாய்ப்புகள் காத்திருக்கின்றது. உடலோட செயல்பாடுகளை பற்றி படிக்கக்கூடிய உடல் செயலியாளர்கள், விலங்கினங்களுக்கு பெயர் பெயரிட்டு வகைப்படுத்தும் வகைப்பாட்டியலாளர்கள், விலங்குகளுடைய கரு வளர்ச்சி நிலையை பற்றி படிக்கும் கருவியாளர்கள் என பல வகையில் பல வகையான பேர் இந்த விலங்கியல் படித்தவங்க இருக்கிறாங்க. பலவிதமான சிறப்பு புலங்களோடு கொட்டி கிடக்கும் வேலைவாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா விலங்கியல் கற்பதன் மூலமாக ஒருவர் பெற முடிகின்றது. இவ்வாறு ஒரு ஒரு விலங்கியல் பிரிவுகளில் பெறக்கூடிய வேலைவாய்ப்பானது விலங்குலக மேலாண்மை மட்டுமின்றி அதனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பிலும் இருக்கின்றார் என்பதை அவருக்கு உணர்த்திவிடும். ஒரு விலங்கியலாளர் பார்த்திங்கன்னா தனது பணி நிமித்தமாக பல இடங்களுக்கு பயணிக்கலாம். தொலைக்காட்சி சேனலான நேஷ்னல் ஜியோகிராஃபிக், அனிமல் பிளானட் மற்றும் டிஸ்கவரி போன்றவற்றில் ஆராய்ச்சிக்காகவும் ஆவண உருவாக்கத்திற்காகவும் நிறைய விலங்கியலாளர்கள் தேவைப்படுறாங்க.
விலங்கு காட்சி சாலை, வனவிலங்கு பணிகள், தாவரவியல் பூங்காக்கள், விலங்கு பாதுகாப்பு நிறுவனங்கள், தேசிய பூங்காக்கள், இயற்கை பாதுகாப்பு பகுதிகள், பல்கலைக்கழகங்கள், ஆய்வகங்கள், நீர்வாழ் உயிரி வளர்ப்பு, விலங்கு மருத்துவமனைகள், உண்ணத்தக்க மீன் வளர்ப்பு, அருங்காட்சியகங்கள், ஆய்வுப் பணிகள், மருந்தாக்கவியல் நிறுவனங்கள் மற்றும் கால்நடை மருத்துவமனைகள் போன்ற இடங்களெல்லாம் விலங்கியலாளர் வந்து பணியில் அமர்த்தப்படுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா, நீ ஒரு தொழில் முனைவராக மாற விரும்பினா பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பண்ணை விலங்குகளை வளர்க்கும் முறைகளையும் அவற்றோட முக்கியத்துவத்தையும் அறிந்திருக்கணும். வரலாற்று காலத்துக்கு முன்பிருந்தே பார்த்திங்கன்னா காட்டு விலங்குகளை வீட்டு விலங்குகளாக மாற்றி அவற்றை கட்டுப்படுத்தி பல்வேறு வேலைக்கு நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ஒரு தொழிற்சாலையினுடைய பொருளாதார வெற்றி அப்படின்னா அதுக்கு அங்குள்ள விலங்குகள், அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், முறையான உற்பத்தி மற்றும் அடுத்த தலைமுறை விலங்குகளை உருவாக்குதல் ஆகியவற்றை சார்ந்து காணப்படும். இப்போ விலங்குகளுடைய எதிர்கால வாய்ப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கணும் பார்த்தோம்னா, விலங்கியலை படிப்பதனால சுய வேலைவாய்ப்புகள் கிடைத்து நீ வந்து தொழில் முனைவராக உருவாக வாய்ப்புகள் இருக்குது. வணிக விலங்கியல் என்பதுன்னு எடுத்துட்டோம்னா விலங்குகளை வந்து மனித நலனுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அரிய அறிவியல் பிரிவுன்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை மேம்படுத்துவது மட்டும் இல்லாமல் உணவு பாதுகாப்புக்கும் வேலைவாய்ப்பு அளிப்பதற்கும் விலங்கியல் தேவைப்படுகின்றதுன்னு சொல்லலாம். பொருளாதார முக்கியத்துவத்தை பொறுத்து விலங்குகளையே நம்ம நாலாக பிரிக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உணவாக பயன்படும் விலங்குகளும் விலங்கு பொருட்களும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த விலங்குகள்னு சொல்லலாம். மூணாவது பார்த்திங்கன்னா அழகிற்காகவும் மன மகிழ்ச்சிக்காகவும் வளர்க்கப்படக்கூடிய விலங்குகள்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கு பயன்படக்கூடிய விலங்குகள்னு சொல்லலாம். ஆக நான்கு வகையாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட் நம்ம மண்புழு வளர்ப்பு என்ன என்னன்னு பார்க்கலாம்.
மண்புழு வளர்ப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மண்புழுக்களை கொண்டு கரிம கழிவுகளை சிதைவுறச் செய்து தாவர வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்து நிரம்பிய பொருட்களாக மாற்றக்கூடிய முறைன்னு சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா தொடர் பயன் தரக்கூடிய வகையில் அடுத்தடுத்த தலைமுறை புழுக்களை உருவாக்குறது தான் இதோட நோக்கம். அதிகப்படியாக உருவாகக்கூடிய புழுக்களை மண்புழு உரமாற்றத்திற்காகவோ அல்லது வாடிக்கையாளருக்கு விற்பதற்காகவோ பயன்படுத்தி கொள்ளலாம். மண்புழு வளர்ப்பினுடைய முதன்மை நோக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மண்புழு உரம் தயாரித்தல், அதுதான் ஒரு முதன்மை நோக்கம். நோட் பண்ணிக்க, ஒன் மார்க்கில் கேட்பாங்க. தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தோம்னா இந்த நாங்கூழ் கட்டிகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மண்ணில் உள்ள கரிம கழிவுகள் மண்புழுவால் சிதைக்கப்பட்டு நல்லா ஊட்டச்சத்து மிக்க உடல் கழிவாக வெளியேற்றக்கூடிய பொருள்கள்னு சொல்லலாம். உங்களை மண்புழு உரம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கூழ் கட்டிகள், மண்புழுக்களின் தலப்பொருள் சிதைவுகள் மற்றும் இதர கரிம பொருட்கள் ஆகியவை அடங்கிய ஒரு கலவைன்னு சொல்லலாம். பயன்பாட்டில் உள்ள இந்த இரண்டு வார்த்தைகளுமே மண்புழு உரத்தை தான் குறிக்குது. இரண்டுமே பார்த்திங்கன்னா மண் வளத்தை அதிகரிக்க செய்வதில் மதிப்பு வாய்ந்ததாக இருக்கும். மண்புழுக்களை பயன்படுத்தி உரம் தயாரித்தல், மண்ணினுடைய உயிரிய தீர்வாக்கம்னு தீர்வாக்கம் மற்றும் பிற செயல்பாடுகளை கொண்ட தொழில்நுட்பங்களை வெர்மிடெக் அப்படின்னு சொல்லலாம். யார் வெர்மிடெக் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல சொன்னார்னா அந்த சுல்தான் இஸ்மாயில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அவர் தான் அதை ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரும்பாலான நாடுகளில் திடக்கழிவுகளை உயிரிய சிதைவுக்கு உள்ளாகும் மற்றும் உயிரிய சிதைவுக்கு உள்ளாகாத முழுமையாக களைதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. மண் வளத்தை பராமரிப்பதில் மண்புழுக்கள் பார்த்திங்கன்னா முக்கிய பங்காற்றுகின்றது. அதனால தான் என்ன சொல்கிறோம், அதை உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்றது. டூ மார்க்கில் கேட்பாங்க, மண்புழு ஏன் உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்றதுன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மண் வளத்தை பாதுகாக்கிறதுல வந்து என்ன செய்யுது, இந்த மண்புழுக்கள் முக்கிய பங்காற்றுகின்றதுன்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இது ம உயிரிய மண் வள அடையாளங்காட்டிகள் என்று அழைக்கப்படும். என்ன, மண்ணை தொடர்ச்சியாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவக்கூடிய உயிரிகளான பாக்டீரியா, பூஞ்சை, ஒரு செல் உயிரிகள் போன்றவற்றை ஆதரித்து வளர செய்வதில் மண்புழுக்கள் மிகுந்த மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றதுன்னு சொல்லலாம். இந்த மண்புழுக்கள் பார்த்திங்கன்னா கரிம பொருட்களை சிதைத்து பின்னிருந்து அவர்களுடைய உடலிலிருந்து வெளியேறக்கூடிய பொருளை தான் மண்புழு கழிவு, வெர்மி காஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நுண்ணிய துகளுடைய இந்த கழிவு பொருளானது நுண்துளைகள், காற்றோட்டம், நீர் வடிகால் மற்றும் ஈரப்பதத்தை தக்க வைக்கும் திறன் போன்ற குறிப்பிடத்தகுந்த பண்புகளுடன் சிறந்த கரிம உரமாக பயன்படுகின்றதுன்னு சொல்லலாம். இப்போ மண்புழுக்கள் இரண்டு பெரும் தொகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தோன்னா, முதல் தொகுப்பில் கரிம பொருளை உட்கொண்டு மண்ணின் மேற்பரப்பிற்கு மிக அருகில் வாழ்ந்து வரக்கூடிய இலைமக்கு பொருளை உருவாக்கக்கூடிய மண்புழுக்கள்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது அடர்த்தியான நிறத்தோடு தான் இருக்கும். இந்த வகை புழுக்களை தான் நம்ம மண்புழு உர தயாரிப்புக்கு பயன்படுத்துகிறோம். இரண்டாம் தொகுப்பில் பார்த்தோம்னா இலை மட்கு பொருளை உண்டு நிலத்திலிருந்து துளைகளை ஏற்படுத்தி வாழக்கூடிய அந்த மண்புழுக்களை இரண்டாம் நிலை தொகுப்புன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணை துளைகள் நிரம்பியதாக மாற்றி மட்கும் பொருளை மண்ணில் கலந்து பரவ கலக்க சே கலக்க செய்து பரவ செய்யும் அந்த பணியை செய்கிறது தான் இந்த மண்புழுவோட வேலை. இந்தியாவில் பார்த்திங்கன்னா உள்நாட்டு இனங்கள், உள்நாட்டு மண்புழு இனங்கள் சொல்லினா எண்டமிக் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லலாம். உள்நாட்டு இனங்கள்னால் பெரியோனிக்ஸ் எக்ஸ்கவேட்டஸ், லேம்பிட்டோ மாரிட்டி, ஆக்டகீட்டோ கீடோனா சர்ரேட்டா இது போன்ற வேறுபட்ட இந்த சிற்றினங்கள் வந்து மண்புழு உர தயாரிப்புக்கு பயன்படுகின்றது. சில மண்புழு இனங்கள் பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு வந்து அறிமுகம் செய்யப்பட்டதாக இருக்குது. இதை நம்ம வெளிநாட்டு வகை மண்புழுக்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு ஐசீனியா பெட்டிடா, யூடிலஸ் யூஜீனியே இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு மண்புழுக்கள்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா மண்புழு உரமாக்கம் பார்க்குறோம். மண்புழுவால் பார்த்திங்கன்னா பிற உயிரோடு சேர்ந்து உரக்குழிக்குள்ளே உற்பத்தி செய்யக்கூடிய உரத்தை தான் மண்புழு உரம் அப்படின்னு சொல்லலாம். உயரமான அல்லது மேடான இடங்களில் மண்புழுவானது உர மண்புழு உரப்படுக்கைகளை உருவாக்கணும். இதனால் என்னச்சுன்னா முக்கியமாக நீர் தேங்குவதை தவிர்க்க முடியும். தரைக்கு மேலே பார்த்திங்கன்னா செங்கற்களை கொண்டு சுமார் மூன்று மீட்டர் நீளம் என்று ரெண்டு மீட்டர் அகலம் உடைய ஒரு மற்றும் ஒரு மீட்டர் ஆழம் கொண்ட ஒரு சிமெண்ட் தொட்டியை நம்ம வந்து க ஏற்படுத்தணும். குழியின் அளவை வந்து பொறுத்து தான் கச்சா பொருள் கிடைப்பதை பொறுத்து மாற்றிக்கொள்ள முடியும். சிமெண்ட் பானை அல்லது கிணற்று உரைகள் வந்து மிகச்சிறந்ததாக கருதப்படும். அதிகப்படியான நீரை வெளியேற்றுவதற்கு உள்ள வழிகள் நம்ம முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருக்கணும். மண்புழு படுக்கைகளை நேரடியாக சூரிய ஒளியில் படுமாறு அமைக்கக்கூடாது. எல்லா மண்புழுவும் வெ வெப்பம் தாங்காமல் இறந்து போயிடும். எனவே நிழல் குடைகள் வந்து அமைக்கணும். இப்போ மண்புழு படுக்கையினுடைய முதல் அடுக்கு பார்த்தோம்னா அஞ்சு சென்டிமீட்டர் உயரத்துக்கு சரளை கற்களையும் அதன் தொடர்ச்சியாக மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் உயரத்துக்கு மணலும் நிரப்பப்பட்டு தான் உருவாக்குறாங்க. இது மூலமாக பார்த்திங்கன்னா அதிகப்படியான நீரானது வெளியேற்றப்படும். மண்புழுக்கள் எந்த மண்ணில் எடுக்கப்படுகின்றதோ அந்த மண்ணையும் மண்புழு படுக்கையில் ஒரு அடுக்காக பயன்படுத்த முடியும். இந்த உள்ளூர் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மண்புழுக்களாக இருந்தால் இப்போ சரளைக்கல்கள் மண அடுக்கிற்கு மேலே கிட்டத்தட்ட பதினஞ்சு சென்டிமீட்டர் உயரத்துக்கு உள்ளூர் வண்டல் மண்ணை நிரப்பி அதில் மண்புழுக்களை விடலாம்.
ஐசினியா பெட்டிடா மற்றும் யூட்ரிலஸ் யூஜினியே போன்ற வெளிநாட்டு மண்புழு வளர்ப்பாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான மண் அடுக்கு தேவையில்லை. இதன் பிறகு பார்த்திங்கன்னா மண்புழுவை செரி மண்புழு மண்புழு படுக்கை செரிக்கப்பட்ட உயிர் திரளாலோ அல்லது குளிர்ந்த மாட்டுச் சாணத்தாலோ நிரப்பணும். இப்போ மண்புழு படுக்கையினுடைய அளவை பொறுத்து பார்த்திங்கன்னா ஒரு அளவில் எத்தனை மண்புழுக்களை விடலாம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கலாம். இந்த பெரியோனிக்ஸ் எக்ஸ்கவேட்டஸ், ஐசினியா பெட்டிடா அல்லது யூட்ரிலஸ் யூஜினியே போன்ற மண்புழுக்களை மேலடுக்கில் விடலாம். படுக்கை அலகுகளை மூடுவதற்கு கோணிப்பை அல்லது அட்டைகள் அல்லது அகன்ற இலைகளை போன்றவற்றை பயன்படுத்த முடியும். மண்புழுக்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதமான சூழலை விரும்பக்கூடிய புழுக்கள்னு சொல்லலாம். அது வந்து உயிர் வாழ்வதற்கு இந்த நீர் மேலாண்மைங்கிறது மிக மிக முக்கியமானது. அதிக அதிகப்படியான நீரும் இருக்கக்கூடாது, அதேமாதிரி குறைந்த நீரும் இருக்கக்கூடாது. அது சரியான ஒரு ஈர ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மண்புழுக்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய கழிவுகளை நாங்கூழ் கட்டிகளாக படுக்கையின் மேற்பரப்பில் வெளியேற்றும். இந்த மேற்பரப்பில் மண்குழிவுகள் தென்பட்டதுன்னா அந்த குழிகள்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். நாம் உரமாக பயன்படுத்திய அந்த உயிர்த்திரள் அளவுக்கு ஏற்றவாறு உரமாட்கள் நாட்கள் அமையும். முக்கியமாக மண்புழு உரமானது முழுமையாக அறுவடை செய்யப்பட்ட பின்னாடி அந்த உரத்தை வந்து கூம்பு ஒடியில் குவித்து சூரிய ஒளி படுமாறு சில மணி நேரங்கள் வைத்திருந்தோம்னா இந்த மண்புழுலாம் கூம்பு ஒடிய உர உரக்குவியலினுடைய அடிப்புறத்துக்கு நகர்ந்து சென்று கொத்தாக தங்கியிருக்கும். அப்போ நம்ம கையாலே அந்த புழுக்களை பொறுக்கி எடுத்து அடிப்புறம் தங்கக்கூடிய மண்புழு குழிக்குள்ளே சேகரித்து வேறு உரமாக்கல் குழிகளுக்கு பயன்படுத்த முடியும். இப்போ இந்த மண்புழு படுக்கையிலிருந்து வெளியேறக்கூடிய நீரை வந்து சேகரித்தோம்னா சேகரிக்கலாம். இது இந்த மண்புழு குளியல் நீர் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம். இந்த திரவத்தை இலைகள் மீது தெளித்து தாவர வளர்ச்சியும் மகசூலையும் அதிகரிக்கலாம். இந்த மண்புழு ஏற்படுத்தும் வளைவுகளிலிருந்து இந்த திரவத்தை நம்ம பெற முடியும்.
இப்போ மண்புழு குளியல் நீரில் ஊட்டச்சத்து பொருட்கள், தாவர வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் பயனுள்ள நுண்ணுயிர்கள் ஆகியவெல்லாம் அடங்கியிருக்கிறதா அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. வீணாக உணவுப் பொருள் பொருள்கள்னு சொல்லக்கூடிய இலை, குப்பை மற்றும் உயிர் திரள் போன்றவற்றை இந்த மண்புழு மூலமாக மறுசுழற்சி செய்தோம்னா நல்ல தரமான உரத்தை வந்து சிறு கலன்களே தயாரிப்பது தான் இந்த சிறு கலன் புழு வளர்ப்பு அல்லது வேம்பின் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மண்புழுவை தாக்கக்கூடிய தீங்குயிரி நோய்கள் என்னென்ன இருக்குது மற்றும் மண்புழு உரத்தின் நன்மை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்து பட்டுப்புழு வளர்ப்பு இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.